வணக்கம். இந்த சென்னை மாநகர மேயரை நான் முத முத பார்க்கும்பொழுது என்ன நினச்சேன் அப்படின்னா, +2 முடிச்சுட்டு அப்படியே மேயர் ஆகிட்டாங்க போல இருக்கு, பரவாயில்ல, அந்த அளவுக்கு தகுதி ஆகிடுச்சு உங்களுக்கு, மேயர் பதவி வர வரைக்கும் ஆகிட்டாங்க அப்படி தான் நினச்சேன். ஏன்னா இத்தனோண்டு இருந்தாங்க பாவம், குள்ளமா சிவப்பா ஒல்லியா சின்ன பொண்ணு, +2 படிச்சுக்கணும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அவங்க வயசில் பெரியவங்களாம். அப்புறம் நம்ம பார்க்கும்போது அப்புறம் பேசியிருந்துட்டு வந்தோம். நாங்கள் பேசுனது எல்லாம் ம் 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 காதில் கேட்டுனாங்க. ஒரு வார்த்தை கூட திருப்பி பேசலை. அதுக்கப்புறம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம் அப்படின்னா அவங்க பிஏ வந்து அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு, அதுக்கு மட்டும் ஆயத்து இருந்தாங்க. இல்லை இல்லை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் போய் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்கள போய் பார்க்கல, நம்மளுக்கு வேலை கிடையாது, நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இந்த சென்னை மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதியில் மக்கள் குறைகளை இவங்களை என்னென்னலாம் தீர்த்திருக்காங்க அப்படிங்கிற பட்டியல் போட்டு சொல்ல சொல்லுங்கள். எந்தெந்த பிரச்சனையை முடிச்சிருக்கிறாங்க சொல்ல சொல்லுங்கள். ஒன்று, இப்போ மழை காலம் ஆரம்பித்தாச்சு. எப்போவுமே மழை காலத்துக்கு பேரிடர் மேலாண்மை, லோக்கல் மேலாண்மை, மேற்கு மேலாண்மை, கிழக்கு மேலாண்மை எல்லாம் ரெடியாக இருக்குது அப்படிம்பாங்க. அப்புறம் பல பேர் ஆற்றுலையும் வெள்ளத்தில் விழுந்து சாவாங்க, தண்ணியில் அடிச்சுன்னு போவாங்க. இது அன்றாட வாழ்க்கை சென்னையில் நடந்து வருகிறது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வருஷமும் அப்படி தான் நடக்குது. சென்னை வந்து மழையில் நனைஞ்சு துர்நாட்டம் அடிச்சுக்கின்னு கேவலப்பட்டு போய் நோய் வந்து சின்ன பின்னமாக ஆகிக்கொண்டு இருக்கிறது. இன்னமும் ஆகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதன் பிறகு இப்போ என்ன ஒரு சின்ன பிரச்சனை வந்துருக்குது. சென்னை மாநகர மேயருடைய முகத்திரை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா அவங்க ஒரு பெண் அப்படிங்கிறபோது பெண்களுக்கு சம உரிமையை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். அது அவங்க கொடுத்தா மாதிரி தெரியல. சின்ன மேட்ரு தான் இது, பெரிய மேட்ருலாம் கிடையாது. அது ஊதி பெருசாகி போச்சு, வேறு வழி கிடையாது, பேசி தான் ஆகணும். ஒவ்வொரு மேயருக்கும் தபேதார் ஒருத்தர் இருப்பார். அதான் ஜெய்சங்கர் படத்தில் கூட மேன்மை தங்கிய மேயர் வருகிறார் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி மேயர் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, மேயருக்கு வழி விட்டு அவங்க முன்னால் போயிட்டு இவங்களை கூட்டின்னு போவாங்க, பைலட் மாதிரி. அதான் அவங்களோட தபேதாருடைய வேலை. இப்போ அதே மாதிரி கலெக்டருக்கு இருப்பாங்க, எல்லாருக்கும் இருப்பாங்க. இப்போ இந்த தபேதார் வேலை வந்து முதல் முதல்ல பெண்ணுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது அந்த பணி சென்னை மாநகராட்சியில்.
முதல் முதலாக ஒரு பெண் தபேதார் பதவி ஏற்றுருக்காங்க. அவங்க யாருன்னா அவங்க பேர் மாதவி. இவங்க சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாவின் தபேதார் பதவியில் இவங்க வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் 50 வயசு அவங்களுக்கு. ஆனால் 50 வயசுலேயும் தலைவி கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ இவருடைய பணி, ஏதாவது பணியை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், இப்படி தான் இருப்பாங்கன்னு. மாதவிக்கு கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி மேயர் பிரியாவுடைய செயலாளர் ஒரு மெமோ கொடுத்துருக்கார். அந்த மெமோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பணிக்கு தாமதமாக வருகிறீர்கள், கொடுக்கப்பட்ட பணியை சரியாக செய்வதில்லை, அதிகாரிகளை மதிப்பதில்லை, அதிகாரிகளின் உத்தரவுகளை மீறி மீறி செயல்படுகிறீர்கள், இதற்கெல்லாம் நீங்கள் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மெமோ கொடுக்குறார். அதுக்கப்புறம் அந்த மெமோவுக்கு நம்ம பதிலும் சொல்லியாச்சு, பதில் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, உடனடியாக மாதவியை மணலி நியூ டவுனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. என்ன காரணம் ஏது காரணம்னு தெரியாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் மாநகராட்சி மேயர் பிரியாவிற்கு இணையாக இவர் லிப்ஸ்டிக் போட்டு வர்றாராம். மாதவி வந்து லிப்ஸ்டிக், அதாவது உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டுன்னு வர்றது வழக்கம் அந்த அம்மாவுக்கு. மேயருக்கு விட நீங்கள் வந்து கிளாமராக இருக்கிறீங்க, நீங்கள் லிப்ஸ்டிக் போடுறீங்க, அதுதான் அந்த அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இதை காரணமாச்சு தான் பணியிடை மாற்றம் செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாங்க? ஒரு பெண்ணை இப்படியா இழிவுபடுத்துவீங்க? இந்த ஒரு காரணம் வச்சா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது? ஒரு பெண் லிப்ஸ்டிக் போடக்கூடாதா? அதை தான் அவங்களும் கேட்குறாங்க. அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்படும் அநீதி, மனித உரிமை மீறல் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதவி குற்றம் சுமத்துறாங்க. தைரியமாக பேசுகிறாங்க. எனக்கு என்ன அந்த உரிமை இல்லையா, லிப்ஸ்டிக் போடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சின்ன வயசுலேருந்து லிப்ஸ்டிக் போட்டுருக்கிறேன், நல்ல ஃபேமிலியாக இருப்பாங்க, நல்ல ரொம்ப ஸ்டைலிஷான ஃபேமிலியாக இருக்கும், லிப்ஸ்டிக் போட அது என்ன தப்பு இருக்குது லிப்ஸ்டிக் போடுறதுல? லிப்ஸ்டிக் போட்ட ஒரே காரணத்திற்காக நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க உங்களை அப்படின்னு சக ஊழியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்த 2 ஊழியர்களையும் அதே மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, குற்றம் சுமத்திருக்கிறாங்க மேயர் அலுவலகத்தில்.
எச்சரிச்சா, அதாவது வார்னிங் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாதவி வீட்டு வந்து சக ஊழியர் சொல்கிறாங்க, லிப்ஸ்டிக்லாம் போடாத, கம்மியாக போட்டுன்னு வா, அந்த மேயரோட நீ ரொம்ப ஸ்டைலாக வர, அதான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப வெறுப்பாகி போச்சு, எதுக்கு நம்ம அனுசரித்து போவோம்னு அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு. என்ன பெரிய இது, நான் ஏன் போடக்கூடாது அப்படின்னு கோபமாக பேசியிருக்காங்க. அது நான் சின்ன வயசுலேருந்து போட்டுன்னு வரேன் இது அப்படின்னு சொல்லி, என்னால் இதெல்லாம் மாற்ற முடியாது, ஏன்னா என்னை மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எது பிடிக்கிறதோ அதுதான் நான் செய்வேன், அதிலிருந்து நான் எந்த மாற்று கருத்து எனக்கு கிடையாது அப்படின்னு பொதுவெளியிலேயே சொல்கிறாங்க. சொல்லிட்டாங்க, பகிரங்கமாக பத்திரிகையாளர்கிட்டே சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் எல்லாரிடத்துலையும் இவங்க அந்த அம்மா வந்து ரொம்ப சகஜமாக பழகுவாங்க, மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, 7:30 மணிக்கெலாம் நான் வேலையை செய்திருக்கிறேன், நைட்டு 12 மணி வரைக்கும் கார்பரேஷன் வேலை பார்த்துருக்கேன், நான் அவ்வளோ சின்சியராக வேலை பார்க்குறவங்க, நான் எல்லா செக்ஷனுக்கும் போவேன் வருவேன், எல்லோரும் எனக்கு தெரியும், நான் ரொம்ப மரியாதை நடந்துப்பேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அது நியாயமானது தான். அந்த அம்மாவுக்கு எதிராக யாருமே சொல்லலை, ஒரு குற்றம் கூட சொல்லலை. லிப்ஸ்டிக் போடக்கூடாது என்று அரசு ஆணை இருக்கிறதா? புடிச்சாங்க பாருங்க ஒரு புடி. அப்படி ஒரு அரசு ஆணை இருந்தால் எனக்கு சொல்லுங்க, நான் போடல. வாயை மூடிக்கிச்சு corporation commissioner, corporation mayor, corporation mayor PA, secretary எல்லாத்தையும் மூடிக்கினாங்க, அமைதியாகிட்டாங்க. இந்த அம்மா கேட்டதில்லை. அதுக்கப்புறம் இவங்களுக்கு உத்தரவு வந்துடுச்சு மணலி போகிறதுக்கு. மேயர்கிட்ட வந்து பார்த்துருக்காங்க. பார்த்தா இது நடந்து ஒரு மாதம் ஆகுதான், இப்போ தான் வெளியே வருது இந்த விஷயம். சரி நல்லபடியாக வேலை பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த அம்மா சொல்கிறாங்க, நல்லபடியாக வேலை பார்க்க போகுது, ஆனால் இந்த டிரான்ஸ்ஃபர் அந்த அம்மாவுக்கு போய் அங்கே போய் வேலை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அந்த அம்மா நான் எங்கே போனாலும் வேலை பார்க்க போகிறேன், அந்த அம்மா இதை கேர்லெஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கேள்வி என்னென்னா, நைட்டு 12 மணி வரைக்கும் ஒரு பெண்ணை எப்படி வேலைக்கு வைக்கலாம்? நீங்கள் 7:30 மணி வரைக்கும் எப்படி ஒரு பெண்ணை வேலைக்கு வைக்கலாம்? நீங்கள் பெண் மேயர், நீங்கள் இருக்கலாம், அரசு ஊழியரை நீங்கள் எப்படி வச்சிருக்க முடியும்? பெண் ஊழியரை எப்படி வச்சிருக்க முடியும்? இது தப்பு. அந்த அம்மா மேலே எந்த குற்றம் இருக்கு? அப்போ ஜெலசி. இவங்க சின்ன பொண்ணு, வயசில் சின்னவங்க, அந்த மாதவி வயசில் பெரியவங்க, ஆனால் மிடுக்காக இருக்காங்க, லிப்ஸ்டிக் போடுறாங்க, ஸ்டைலிஷாக இருக்காங்க. இதுதான் அங்கே பார்ஷியாலிட்டி, இதுதான் ஈகோ முட்டிக்கிச்சு. சாதாரண தபேதாருக்கும் ஒரு மேயருக்கும் கதை முட்டிக்கிச்சுங்க, லிப்ஸ்டிக் மேட்டர் வந்து முட்டிக்கிச்சு. இது யாருக்கு அசிங்கம்? மேயருக்கு தான் அசிங்கம்.
தபேதாருக்கு அசிங்கம் இல்லை. தபேதார் இப்போ வந்து தபேதாரை வந்து அவங்க வந்து உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய புகழ் உச்சத்துக்கு போயிடுச்சு. மேயர் வந்து தாழ்ந்துட்டாங்க. அதுதான் எப்போவுமே எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில விஷயங்கள் ஒதுங்கி வந்துடணும், சில விஷயங்கள் பட்டும் படாமல் போயிடணும். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் மோதனமானால் நமக்கு தான் அசிங்கம். அவங்க வந்து நம்ம மேலே மோதினாலும் நமக்கு தான் அசிங்கம். அப்போ என்ன பண்ணணும்? துண்டை உதறி தோள் மேலே போட்டுக்கணும், இல்லை தலையில் போட்டுக்கணும், ஓரமாக போயிடணும். நம்ம யாருன்னே தெரியாத போயிடணும். அதான் நல்லவங்களுக்கு அடையாளம். இப்போ இது அசிங்கமாகி போச்சா? ஒரு தபேதார்கிட்ட போய் மேயர் மோதி இருக்கிறாங்கப்பா அப்படின்னு பேச மாட்டாங்களா யாரும்? இனிமேலாவது இந்த சமூகம்னா நான் அரசியல்வாதிகள் சமூகத்தை சொல்கிறேன், நம்மளை மாதிரி ஆளுங்க சொல்ல, இவங்க திருந்துவார்களா பார்க்கலாம். இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.